அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. பாண்டியன். ராமாயணத்தில் ஒரு நிகழ்வு. தசரத மகாராஜா, அவருடைய மனைவி கைகேயி, இன்னும் சில படைகள் எல்லாம் தேரில் சென்று கொண்டிருந்தார்கள். தசரத மகாராஜா சென்று கொண்டிருந்த தேரின் அச்சாணி முறிந்து விட்டது. அந்த அச்சாணிக்கு பதிலாக கைகேயி தன்னுடைய கையை அச்சாணியாக பயன்படுத்தி அந்த தேரை தாங்கி பிடித்து தசரத மகாராஜாவை காப்பாற்றினார். தசரத மகாராஜா தன்னுடைய மனைவியை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் கேள், எதை கேட்டாலும் உடனே தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தார். அதற்கு கைகேயி சொன்னார், நான் எப்பொழுது வேண்டுமோ, எனக்கு எப்பொழுது தேவைப்படுமோ அப்பொழுது கேட்கிறேன் மகாராஜா, அப்பொழுது தாருங்கள் என்று முடித்து கொண்டார். ராமனுக்கு முடிசூட்டும் விழா நடைபெறுவதற்கு தயாரானது. அந்த நேரத்தில் கைகேயி திடீரென்று தசரத மகாராஜாவை பார்த்து, மகாராஜா, எனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்று சொன்னீர்களே, அந்த வரத்தை இப்பொழுது கொடுங்கள். என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற வரம்தான் அது. உடனே தசரத மகாராஜா கத்தினார், கதறினார். இருந்தாலும் அவருடைய வாக்கை நிறைவேற்றினார். இது அந்த காலத்தில் நீதி என்ற பெயரால் நடந்த அநீதி. இந்த காலத்தில் ஒரு பெரிய பண்ணையார், ஒரு இளைஞன் அவரிடம் உழைத்து கொண்டிருந்தான். உழைத்து உழைத்து ஓடாய் போனான். உழைத்து உழைத்து ஓடாய் போன அவனுக்கு ஒரு சிறிய நிலத்தை கொடுத்து, அந்த நிலத்தில் நீ வீடு கட்டிக்கொள் என்று சொன்னார் அந்த பண்ணையார். அவர் சொன்னதற்கு இணங்க அவனும் அந்த பண்ணையார் கொடுத்த சிறிய நிலத்தில் வீடும் கட்டி கொண்டான். அந்த இளைஞனுக்கு இப்பொழுது உடல் நலம் அடிக்கடி குறைவு ஏற்பட்டது. அடிக்கடி பண்ணையார் வீட்டிற்கு வேலைக்கு செல்ல முடியவில்லை. உடனே பண்ணையார் பார்த்தார், இவன் இனிமேல் நமக்கு தேவையில்லை, இவனால் இனிமேல் நமக்கு பயனில்லை என்று கூறி அவனுக்கு கொடுத்த அந்த சிறிய நிலத்தையும் திரும்பி பிடுங்குவதற்கு முயற்சி செய்தாள். உடனே அந்த இளைஞன் பார்த்தான், புலி போல எழுந்தான். உடனே பண்ணையார் நினைத்தார், பூனையாட்டம் இருந்தவன் புலி போல எழுகிறானே என்று ஆச்சரியப்பட்டார். இந்த சிறிய நிலம் மட்டுமல்ல, அதற்கு பக்கத்தில் இருந்த பெரிய நிலத்தையும் அந்த பூனையாட்டம் இருந்த அந்த அவரிடம் வேலை பார்த்த அந்த இளைஞன் புலி போல புடுங்கி கொண்டான். இப்பொழுது எல்லோரும் நினைத்தார்கள், ஆஹா, அந்த பண்ணையாருடைய பெரிய நிலத்தையும் இந்த இளைஞன் பாவி புடுங்கி கொண்டானே என்றார்கள். இப்பொழுது சில சிந்தனையாளர்கள் நினைத்தார்கள், அன்று ராமாயணத்தில் நீதி என்ற பெயரில் அநீதி நடந்திருக்கிறது. இன்று பண்ணையாருடைய வேலை செய்த அந்த இளைஞனுடைய வாழ்க்கையில் அநீதி என்ற பெயரில் மிகச்சிறந்த நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அன்று ராமாயணத்தில் நடந்ததை விட இந்த குப்பன் சுப்பன் செய்ததல்லவா மிகச்சிறந்த சாதனை என்று பெரும்பாலானோர் பாராட்டினார்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.